உடன் இன்றைய நாள் 7/7/2025 விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை, குளிகை 1:30 முதல் 3 மணி வரை, யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தையர். சூரிய உதயம் 5:58, கரணம் 9 மணி முதல் 10:30 வரை. திதி துவாதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:05 வரை விசாகம், பின்பு அனுஷம். யோகம் இன்று அதிகாலை 5:57 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 12:05 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. மேஷராசி நேயர்களே, தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படும். நெருக்கடியான நிலை உருவாகும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகளில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. யோசித்து செயல்படவும். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி குழப்பங்கள் தீரும். பரணி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கிருத்திகை யோசித்து செயல்படவும். ரிஷபராசி நேயர்களே, பொருள் வரவுகள் ஏற்படும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். விவசாயம் தொடர்பான துறைகளில் மேன்மையான நிலை ஏற்படும். ஆர்வமான நிலை உருவாகும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மனதில் இருந்து வந்த கவலைகள் விலகும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் உருவாகும். மேன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரோஹிணி மேன்மைகள் ஏற்படும். மிருகசிரீஷம் நிம்மதி உண்டாகும். மிதுனராசி நேயர்களே, சுற்றி உள்ளவர்களினால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். பணியில் வருமானம் மேலோங்கும். மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீஷ மாற்றங்கள் ஏற்படும். திருவாதிரை மனக்கசப்புகள் நீங்கும். புனர்பூசம் பிரச்சனைகள் தீரும். கடகராசி நேயர்களை, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். வண்டி வாகன சேர்க்கைகள் உருவாகும். பணியில் ஆதாயங்கள் ஏற்படும். முன்னேற்றமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் வளமான நாள். பூசம் ஆதரவுகள் கூடும். ஆயில்யம் வளர்ச்சிகள் உருவாகும். சிம்மராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்களினால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பொருள் வரவுகள் கூடும். முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். குழந்தைகளின் தேக நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். ஆதரவுகள் கூடும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. நட்பு வட்டாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் பொருள் வரவுகள் கூடும். பூரம் தேகநலனில் அக்கறை தேவை. உத்திரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கன்னிராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மேல் அதிகாரிகளின் மூலம் ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். ஒத்துழைப்பான நிலை கிடைக்கப்பெற்று சந்தோஷமும் அடைவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். பிள்ளைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். நிறைவேற்றி சந்தோஷமும் அடைவீர்கள். மேன்மையான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். உத்திரம் ஆதரவுகள் கூடும். ஹஸ்தம் வருமானம் மேலோங்கும். சித்திரை நிதானம் தேவை. துலாம் ராசி நேயர்களை, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மனதில் நிம்மதியான நிலை ஏற்படும். ஆசைகள் நிறைவேறும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. பொருள் வரவுகளினால் சேமிப்புகள் கூடும். உத்தியோகத்தில் மேன்மையான சந்தர்ப்பங்கள் அமையும். லட்சியத்துடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை பிரச்சனைகள் தீரும். சுவாதி வளமான நாள். விசாகம் கௌரவங்கள் கூடும். விருச்சிகராசி நேயர்களே, எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் கடமைகள் அதிகமாகும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் கூடும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கவனம் தேவை. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விசாகம் உதவிகள் கிடைக்கும். அனுஷம் கடமைகள் கூடும். கேட்டை நெருக்கம் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். விளையாட்டு தொடர்பான துறைகளில் லாபமான நிலை ஏற்படும். எதிர்பாராத திடீர் செலவுகளின் மூலம் நெருக்கடியான நிலையும் வந்து நீங்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம் முன்னேற்றம் ஏற்படும். பூராடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். உத்திராடம் வளமான நாள். மகர ராசி நேயர்களே, வணிகம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். தேகநலனில் அக்கறை தேவை. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சியும் அடைவீர்கள். பிரச்சனைகள் அதிகமாகும். சேமிப்புகள் கூடும். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். போட்டி பொறாமைகள் நீங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் வருமானம் கூடும். திருவோணம் வளமான நாள். அவிட்டம் நிம்மதி கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் மனதிற்கு மகிழ்ச்சியை உருவாக்கும். எதிலும் யோசித்து செயல்படவும். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். அனுபவங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அவிட்டம் ஆதரவுகள் கூடும். சதயம் பொருள் வரவுகள் மேலோங்கும். புரட்டாதி நினைத்தது நிறைவேறும். மீனராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். அலைச்சல்கள் கூடும். சாதகமான நிலையும் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். மனதில் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். கவலைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புரட்டாதி மகிழ்ச்சியான நாள். உத்திரட்டாதி நினைத்தது நிறைவேறும். ரேவதி பிரச்சனைகள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.